அன்புக்குரியவர்களே, இறைவனின் அதிமிகு மகிமைக்கு என்கிற இலக்கை மையமாக கொண்டு கிறிஸ்துவனுடைய பணியை இந்த அவனி முழுவதும் மிக சிறப்பாக வெளிப்படுத்திய எம்முடைய பாதுகாவலர் புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய விழாவை இந்த மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 31ஆம் தேதி புதன்கிழமை வரை 10 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடவிருக்கிறோம். எம்முடைய பாதுகாவலர் இஞ்ஞாசியாருடைய உடலின் ஒரு சிறு பகுதி திருப்பண்டமானது எம்முடைய ஆலயத்திலே வணக்கத்திற்கு வைக்கப்பட்டிருப்பது இன்னும் மிகச் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த பாதுகாவலருடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே உங்களுடைய வருகையை மகிழ்வோடு எதிர்பார்க்கிறேன். வாருங்கள், புனிதர் வழியாக இறை ஆசிரை பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி.